கோவை தெற்கு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் ஆறுமுக்கு பகுதியில் அமைந்துள்ள காமராஜர் பள்ளியில் பொதுமக்களுடன் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினார்.
அப்படியா? கட்டாயம்.
நல்லா இருக்கீங்களா மேடம்?
நல்லா இருக்கேங்க.
Brother madam.
சரிங்க, பின்னாடி போய்ங்க. ஒரே நிமிஷம். நான் ஒன்றுமே பண்ணலைங்க, நீங்கள் தாங்க பண்ணுறீங்க. தள்ளாமல் இருந்தீங்கன்னா போதும். இதுக்கு மேலே தெளி எங்கே போகிறதுன்னு தான் தெரியல. நீ இப்போ தட்டி விட்டு பேனர்லாம் கீழே விழுகும்னு நினைக்கிறேன். சொல்லுங்கள், நல்லா சொல்லுங்கள், கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கரெக்டா ஆரம்பிச்சா மொபைல் வேண்டாம்னு சொல்லுங்கள்.
சார் கொஞ்சம் எல்லாம் இப்படி வாங்க சார்.
ஆ, அவ்வளோதாங்க, வந்தாச்சு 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 வந்தாச்சு, அவ்வளோதாங்க, வந்தாச்சுங்க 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 வந்தாச்சு.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். இன்னும் சார் எல்லாம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் எடுப்பீங்களா சார்? கொஞ்சம் தயவு செஞ்சு பின்னாடி வாங்க சார். கொஞ்சம் பின்னாடி வாங்க மேடம். கொஞ்சம் பின்னாடி வாங்க சொல்லுங்க மேடம். கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
ரைட்டுங்கக்கா, ரைட்டுக்கா.
வீடியோ கொஞ்சம் பேக்ல வாங்க. பின்னாடி வாங்க மேடம். இல்ல சார், இல்ல இல்ல, கொஞ்சம் பின்னாடி, ஒரு அடி பின்னாடி வந்து நீங்க எடுங்க. இல்ல மேடம் வெளியில வந்து உங்களுக்கு போட்டோக்கு நிப்பாங்க. மேடம் பீச் வந்துருச்சு.
அக்கா கை.
மேடம் சைடுல வந்து நில்லுங்க மேடம். மேடம் சைடுல வந்து நில்லுங்க.
சைடில் வந்து உட்காந்துருக்காங்க.
இப்ப மேடம் ரைட் சார், போதும் போதும் சார்.
தமிழகத்திலே முதல் கட்ட தேர்தல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர்கள் 39 தொகுதிகளிலும் இன்று களத்திலே வெற்றி வேட்பாளர்களாக நின்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த 3 வார காலத்திற்கும் மேலாக ஒவ்வொரு பகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கின்ற பொழுது எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் இளைஞர்களானாலும் முதியவர்களானாலும் பெண்களாக இருந்தாலும் விவசாயிகளாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் அத்தனை தரப்பு மக்களும் பிரதமர்